மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேர மாற்றத்துடன் நம்மளுடைய ஃபேவரட் சீரியல் எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழில் எவ்ரி வீக் சண்டேஸ் பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் எபிசோட் அப்படின்னு சொல்லிட்டு 2:30 to ஒரு 4:30 வரைக்கும், அதாவது 2 ஹவர் ஸ்பெஷல் எபிசோடாக ஒரு ஒரு சீரியலுமே டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த வாரம், அதாவது கம்மிங் வீக் சண்டே பார்த்தீங்கன்னா டைம் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சண்டே ஸ்பெஷல் எபிசோடோடைய டைமிங் 2:30க்கு கிடையாது. இந்த வாரத்துல இருந்து 5:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. அது இந்த ஒரு வாரம் மட்டுமா இல்லை வரப்போற எல்லா வீக்ஸுமே அந்த மாதிரியான்னு தெரியல. இந்த வாரம் 2:30க்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூவி வந்து ப்ரீமியர் பண்றாங்க. ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி, விருபக்ஷா அப்படின்ற ஒரு மூவி. ஸோ அதனால அந்த டைம் ஸ்லாட்க்கு இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் கிடையாது. அண்ட் இந்த வாரம் எந்த சீரியலோடைய சண்டே ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்பவே சுவாரஸ்யமாக நிறைய திருப்பங்களோட மூவ் ஆகிட்டு இருக்க நம்மளுடைய சந்தியா ராகம் சீரியல் தான். 9:30 ஸ்லாட்ல லாஸ்ட் வீக் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து 5+ TRP score பண்ணியிருந்தாங்க. அர்பன்ல நம்பர் 1 சீரியலாகவும் அர்பன் அண்ட் ரூரல்ல ஃபர்ஸ்ட் டைமாக நம்பர் 2 சீரியலாகவும் வந்து இடம் பெற்றிருக்காங்க. ஸோ இந்த சீரியலோடைய Sunday special episode coming Sunday 5:30க்கு வர இருக்கு. ஸோ எந்த மாதிரி மூவ் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி நான் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். வில்லேஜ் ஒரு பேக்ரவுண்டில் ஒரு சாங்க்கு டான்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம மாயா அண்ட் சீனு வந்து அந்த கண்டாங்கி சாரி அண்ட் வேட்டி சட்டையில் இருக்க மாதிரி பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? மேபி அது வந்து சண்டே எபிசோட்ல இடம் பெறுதா, அதர்வைஸ் வேற ஏதாவது. இப்போ வந்து ரொம்ப எமோஷனலாக அழுகாட்சியாக தான் சீரியல் வந்து ஓடிட்டு இருக்கு. அதுவுமே நேற்று எபிசோட் சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு எபிசோடுமே அதோட கண்டினியூவேஷன் தான் வரப்போகுது. நம்ம ஜானகி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ரகுராமா எதிர்த்து பேசுறாங்க. அதனால ரகுராம் வந்து தலை முழுக போறாரு. ஜானகி இனிமே வந்து நீ என் ஒய்ஃபே கிடையாதுன்ற மாதிரி ரொம்ப எமோஷனல் ஆக்கிட்டாங்க. ஸோ நானே செப்பரேட்டாக அதுக்காக வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதை வந்து நான் எங்கே ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து பிடிச்ச ஒரு ஜோடி, ரொம்ப சீனியர் ஜோடி. எப்படி சொல்றது, நார்மலாக யங் கப்பிள்ஸ் தான் வந்து ஃபேவரட் ஜோடியாக இருப்பாங்க எல்லார் மனசுலுமே. பட் இவங்க தான் பெஸ்ட் பேருக்கான அவார்டுமே வாங்கியிருந்தாங்க. எனக்கு ஜீ தமிழில் தவமாய் தவமிருந்த சீரியலில் மார்க் சீதா இந்த வயசான ஜோடி ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் ஏஜ்டான ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான ஒரு பேர்னா எனக்கு வந்து ஜானகி அண்ட் ரகுராம். இந்த பேர் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அவங்களுக்குள்ள இருக்க அந்த கெமிஸ்ட்ரி, அப்பப்போ சாங்ஸ்லாம் வந்து போடுவாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. பட் இந்த பேரை இவ்வளோ அழகான பேரை எப்படி பிரிச்சுட்டாங்களே அப்படின்னு தோணுச்சு இன்னைக்கு எபிசோட் பார்க்கும்போது. இன்னும் நான் பார்க்கல, அந்த ப்ரொமோ பார்த்தே வந்து ரொம்ப மனசு உடஞ்சு போச்சு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக அவங்க மாயா வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மைகள்லாம் ரிவீல் பண்ணால் மட்டும்தான் ரகுராமோடைய மனசு மாறும். ஸோ இந்த வாரம் சண்டே ஸ்பெஷல் எபிசோட்ல எந்த மாதிரி ட்ரெஸ் வச்சிருக்காங்க, ஒரு மாதிரி எமோஷனலாகவே மூவ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்களா, இல்லை வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஏதாவது ஒரு நியூ ட்ராக் கொண்டு வராங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.